எப்பவுமே ஒரு விஷயத்தை பத்தி யோசித்துக் கொண்டே இருந்தால் அந்த கவனம் அப்பொருளின் மீது நிற்கும் அப்படிங்கிறது தெரியும் ஆனா அத செயல்பாட்டுக்கு கொண்டு வராத வகையில அதனுடைய அனுபவம் நமக்கு கிடைக்காது இதுல உறுதிப்பாடுடன் நாம் இருக்கின்றோம் அப்படின்னா அந்த சிவபக்தி அப்படிங்கிற அந்த பழச்சுவைய வந்து நம்மளால அருந்த முடியுமா முடியாதா அப்படிங்கிற ஒரு தீர்மானத்திற்கு நீங்கள் வர முடியும் கண்டிப்பா நம்ம இந்த சிவபித்தன் சேனல பின்பற்றி வருபவர்களுக்கு நன்கு தெரியும் நம்ம என்னதான் எண்ணம் கொண்டிருந்தாலும் செயல்பாடு அப்படிங்கிறது அல்லது முயற்சி அப்படிங்கறது செய்யல அப்படின்னா நமக்கு இறை அனுபவம் கிடைக்காது அப்படிங்கறது அடியேன் எப்பொழுதுமே கூறிக்கொண்டிருக்கின்றேன் ஞானாசிரிய பெருமக்கள் கூறியதை எடுத்து சொல்லி

சிவபக்தியில இருக்கோம்னா கிட்ட நிறைய பேசணும் அப்படின்னு சொல்லுவாங்க பேசணும் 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 எதற்காக என்ன ஒரு ஒரு விஷயம் இருக்கு கண்டிப்பா இப்ப மனிதனா நமக்கு எதுவெல்லாம் சுவையாக தெரியும் எதுவெல்லாம் நன்மையாக தெரியும் அப்படின்ட்டு பலவாறு யோசிச்சோம்னா சாப்பிடும் போது நமக்கு பிடித்த சுவையை அருந்துகின்றோம் அப்படின்னா கண்டிப்பா அது ஒரு விதமான ஒரு நல்ல உணர்வா இருக்கு நமக்கு பிடித்த காட்சிகளை நாம் பார்க்கின்றோம் அப்படிங்கும் போது அது கண்ணுக்கு ஒரு விருந்து அப்படின்னு தான் சொல்லுவாங்க நல்ல சந்தோஷமான வார்த்தைகள் அல்லது உங்களை புகழ்ந்து பேசுகிறார்கள் அதை நீங்கள் காது கொடுத்து கேட்கிறீர்கள் அப்படிங்கும் போது அது காதுக்கு ஒரு விருந்து அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு இதமான ஸ்பரிசம் உங்கள் உடலின் மீது அந்த காற்று வந்து அப்படியே தழுவி செல்கிறது அப்படிங்கும் போது அது ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கும் அது ரொம்ப சந்தோஷமானதாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன் இப்ப எல்லாம் வந்து நம்ம ஒரு உலகிலே நமக்கு கிடைக்கக்கூடிய ஆனந்தங்களில் வெகு சில வெகு சில இன்னும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரியான ஆனந்தம் அப்படிங்கிறது கிடைக்கும் மைன் இப்ப உண்மையாலுமே அது எல்லாம் ஆனந்தமா அப்படின்னு ஒரு கேள்வியை நம்ம கேக்குறோம்னு வச்சுக்கோங்களேன் ஆமான்னு தான் எல்லாருமே சொல்லுவாங்க ஏன் அப்படின்னா உண்மையான ஆனந்தம் எதுவென்று தெரியாத போது தான் அடைந்த ஆனந்தத்தை உண்மை என்று அதுதான் பெரிது என்று எண்ணிக்கொள்வோம் அதுதான் இங்க ஒரு விஷயம் இப்ப பள்ளிக்கூடத்துல படிக்கும் போது ஒரு விஷயம் நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அதை ரொம்ப ஆராதனை செய்திருப்போம் இது எனக்கு பிடிக்கும் எனக்கு பிடிக்கும் வளரும் பொழுது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திலே நமக்கு எது முன்னாடிதோ அதை விட இன்னொரு விஷயம் ரொம்ப பிடிக்கும் ஏன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல அஞ்சு வயசுல ஒரு விஷயம் உங்களுக்கு பிடித்தது அப்ப ஐம்பது வயதிலும் அதுதானே பிடிக்க வேண்டும் இப்பொழுது ஏன் அதை மாற்றிக்கொண்டோம் அப்படின்னா நமக்கு கிடைக்க பெற்ற அனுபவங்கள் அவ்வாறு இதை நீங்க ரொம்ப எளிதில் கடந்து விட முடியாது சிந்தித்து பாருங்கள் அடியார்களே நமக்கு கிடைத்த அனுபவங்கள் அவ்வாறு அனுபவங்கள் அதுவாக கிடைத்து விடுமா இப்ப நம்ம வீட்டிலேயே நம்மளை வச்சிருந்தாங்கன்னா நம்ம வெளியவே விடல அப்படிங்கும் போது ஐந்து வயதில் என்ன அனுபவம் கிடைத்ததோ அதுதான் ஐம்பது வரையிலுமே கிடைக்கும் அப்ப ஒரே பொருள்தான் உங்களுக்கு பிடித்திருக்கும் ஆனா ஐந்து வயதிலே வீட்டிலிருந்து உங்களை பள்ளிக்கூடத்திற்கு அனுப்புகிறார்கள் அங்கு வேறு அனுபவங்கள் கிடைக்கின்றன அப்பொழுது உங்களுக்கு முன்னர் எது பிடித்திருந்தது என்ன பிடித்திருக்கிறது அப்படிங்கிற ஒப்புமை செய்யக்கூடிய அறிவாற்றல் நமக்கு கிடைக்கிறது அப்பொழுது கிடைத்த ஒரு சந்தோஷம் எனக்கு ரொம்ப அப்படிங்கறத எப்பொழுது உணர்கிறோமோ அப்பொழுதே எனக்கு பிடித்திருந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயம் மாறுகிறது ஏன் அனுபவம் நமக்கு கிடைக்கப்பெற்ற அனுபவம் அப்ப ஒரு மனிதனுக்கு எது அறிவை வளர்க்கும் அப்படின்னா அனுபவமே அறிவை வளர்க்கின்ற விஷயமாக இருக்கும் அறிவு தெளிவு பெறுதல் வளர்ப்பு அப்படிங்கறது கூட கிடையாது வளருதான் அப்படின்னா கேட்டா அப்படி கிடையாது அது தெளிவு ஏன்னா இருக்கிறது தான் அறிவு அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் ஒரே மாதிரிதான் இருக்கு அது எவ்வளவு தெளிவு பெறுகிறது அது எவ்வளவு மறைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கறத நம்ம யோசிக்கணும் அப்ப சிவபக்திக்குள்ள நம்ம வர்றோம் அப்படின்னா என்னவெல்லாம் செய்ய வேண்டும் அப்படின்னு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு இலக்கணம் இருக்கும் இல்ல சில விஷயத்தை பொழுது அடியேன் உணர்ந்து கொண்டது என்னன்னா இப்ப நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு இனிப்ப சாப்பிட்டா அந்த உணர்வு ஆனந்தம் நமக்கு கிடைக்கிறது அந்த இனிப்பு சுவையை வாய் உணர்கிறது அந்த நாக்கு உணர்கிறது அது வேறு என் எப்படியெல்லாம் அந்த உணர்வை பெறும் அப்படின்னா இறைவனின் நாமத்தை சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது அந்த இன்பத்தை பெறும் இந்த வாய் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கு இறை நாமத்தை பஞ்சாட்சர மந்திரத்தை மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டே இருக்கிறது அவ்வளவு அனுபவங்கள் நமக்கு பெறும் அந்த மந்திரங்களை சொல்வதால் உடலிலே ஏற்படுகின்ற மாற்றம் நம்மை சுற்றி ஏற்படுகின்ற மாற்றம் நமது வாழ்க்கையிலே ஏற்படுகின்ற மாற்றம் இதையெல்லாம் படிப்படியாக உணர்ந்து உறந்து ஒரு காலகட்டத்திலே பார்த்தீங்கன்னா பெரிய அளவிற்கு நமது வாழ்க்கையிலே ஒரு இன்பம் அப்படிங்கிறது உண்டாகி இருக்கும் அதனால்தான் சொல்றது தொடர்ந்து இறைநாமத்தை சொல்லிக் கொண்டே இருங்கள் அது பெரிய வாக்கியத்தை உங்களுக்கு உண்டாக்கும் அது ஒரு ஆனந்தத்தை உங்களுக்கு உண்டாக்கும் எப்பொழுதும் இறைவனை பற்றியே பேசிக் கொண்டிருத்த இறைவனுடைய அந்த மகிமைகளை பேசிக் கொண்டிருத்தல் இது எல்லாமே நமக்கு இன்பம் பயக்க இருக்கும் மீண்டும் மீண்டும் நாம் சொல்லும் பொழுது ஏதேனும் ஒரு அனுபவங்கள் உள்ளே ஏற்படும் அந்த அனுபவத்தின் வாயிலாக நமக்கு ஒரு தெளிவு பிறக்கும் அதனால் மந்திரங்களை மீண்டும் மீண்டும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க அதே போலதான் எப்பொழுது நாம் கேட்டார் எப்பொழுது நாம் கேட்டான் செவிக்கு உணவில்லாத பொழுது அப்படின்ட்டு வல்லுவ பெருமான் சொல்லுவாங்க இல்லையா அதுபோல அந்த செடிக்கு உணவு இல்லாமலே எப்படி இறை நாமத்தை கேட்டுக்கொண்டிருங்கள் இறைவனின் மகிமையை கேட்டுக்கொண்டிருங்கள் அது காதுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பாகியம் மிகப்பெரிய பாகியம் அது இல்லாத விட சிறந்தது நாம் பேசும் போது கூட ஒரு சில விஷயங்கள்ல தடுமாறிவோம் வார்த்தைகள் இல்லாம கேட்கும் போது மனது அப்படியே ஒன்றி இருக்கும் இறைவனுடைய அந்த திருநாமத்தை அப்படியே பற்றி இருக்கும் அதை விட்டு ஒரு கணம் கூட விலகாது அப்படி ஒரு தன்மை நமக்கு கிடைக்கப் பெறுகிறது அப்படிங்கும் போது அதை விட பெரிய ஆனந்தம் அப்படிங்கிறது இந்த உலகிலே வேறு எதுவும் இல்லை அப்படிப்பட்ட ஆனந்தமாக இருக்கும் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் என்று தோணும் ஏதேனும் ஒரு தடுதல் அங்கு வந்துருச்சு அப்படிங்கும் போது மனம் பதறும் அப்படியே தேடும் அடுத்து இறைவனை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமே தெரிந்து கொள்ள வேண்டுமே என்ற அலைமோதும் ஒரு வாய்ப்பை காதுக்கு கொடுங்கள் கண்ணுக்கு எப்பொழுதுமே கண்ணுக்கு குளிர்ச்சியாக இறை அந்த உருவங்களை பார்த்து கொண்டே இருத்தல் அல்லது கற்பனை செய்து கொண்டே இருத்தல் அப்படியே நிற்கணும் மனதில் நிற்பதல்ல கண்ணிலே நிற்க வேண்டும் நீங்கள் பார்க்கும் இடமெல்லாம் சிவமாக தெரிய வேண்டும் சில பேர் எப்பொழுதுமே உங்க மேகக்கூட்டத்தை பார்த்தால் அங்க பாருங்க சிவலிங்கம் தெரியுது அப்படிமா ஒரு தண்ணீரை பார்த்தால் அது பாருங்க அந்த ஓடுற அழக பாருங்க அப்படியே சிவலிங்கம் மாதிரியே தெரியுது அப்படியே அந்த வீசுகின்ற தென்றலை பார்த்தால் இறைவனுடைய அந்த குளிர்ச்சியை நம்மால் உணர முடிகிறது ஒரு மரத்தை பார்த்தால் நடராஜர் நடனம் ஆடுற மாதிரியே இருக்கு இந்த மாதிரி எப்பொழுதுமே அவர்கள் பார்வையிலே அந்த சிவம் நிலைத்திருக்கும் அந்த சிவபெருமானை பற்றிய எண்ணம் அங்கு நிலைத்திருக்கும் அவர்களுக்கு வேறு எதுவுமே தெரியாது பார்க்கின்ற எல்லாம் சிவபெருமானாகவே காட்சியளிக்கும் அளிக்கும் அப்ப அதெல்லாம் எவ்வளவு பெரிய பாகியம் அப்பொழுது பாத்தீங்கன்னா நம்ம மனசு மகிழ்வா இருக்கணும் அப்படின்னா கோடி கோடியா அவசியம் இருக்கணும் அப்படின்னு எனக்கு எனக்கு பிடிச்சவங்க எல்லாம் கூடியிருக்கணும் அவசியம் இல்ல இறைவன் என்னுடன் இருக்கின்றான் இறைவன் என்னுடன் இருக்கின்றான் என்ற எண்ணம் நமக்குள் வரும் பொழுது பார்க்கின்ற எல்லாம் சிவபெருமானாக தெரியும் பொழுது நான் பேசுகின்ற வார்த்தைகள் எல்லாம் சிவபெருமானை பற்றியதாக இருக்கிறது என்னும் பொழுது நான் கேட்கின்ற எல்லாமும் சிவபெருமானை பற்றியதாக இருக்கிறது அப்படிங்கும் போது அதனால் உண்டாகின்ற மகிழ்ச்சிக்கு இந்த உலகத்திலே வேறு ஏதும் ஈடு இணை கிடையாது தெளிவா தெரிஞ்சுக்கணும் எல்லா பிறப்பும் பிறந்தெழுத்தேனம்பெறுவான் அப்படின்ட்டு சொல்லும் பொழுது மீண்டும் மீண்டும் பிறந்து பிறந்து பல பிறவிகளை எடுத்தாச்சு பல பிறவிகளை எடுத்தாச்சு என்னென்ன பிறவியை எடுத்தோங்கறதெல்லாம் தெரியாது என்ன மறைத்தல் தொழிலும் மழைத்து வைக்கப்பட்டிருக்கிறது தெரியவனா ஆனால் நிறைய பிறவிகள் எடுத்துக்கொண்டே இருக்கின்றோம் பிறவிகள் தோறும் இறைவனை அடைய வேண்டும் இறைவனை சரணடைய வேண்டும் இறைவனுடன் இரண்டர கலந்துவிட வேண்டும் இப்படிப்பட்ட எண்ணங்கள் நம் மனதிலே தோன்றிக் கொண்டுதான் இருக்கின்றன ஆனால் அது எதுவும் இன்றளவும் காரணம் என்னவாக இருக்கும் நாம் பார்த்தோம் கேட்டோம் சொன்னோம் இருப்பதை உணர்ந்தோம் ஆனால் அது எதுவும் அனுபவமாக நமக்கு மாறவில்லை அது எதுவும் அனுபவமாக மாறவில்லை குருவருளாலும் திருவருளாலும் இறைவன் துணை நின்று இறைவன் துணை நின்று நமக்கு வழிகாட்ட வேண்டும் என்றால் இப்பொழுது சொன்ன அந்த விஷயங்களை நாம் அனுபவமாக பெற வேண்டும் இறைவன் இருப்பதை நாம் உணர வேண்டும் எங்கிருக்கின்றார் உன்னுள்தான் இருக்கின்றார் எங்கிருந்து பேசுகின்றார் உன்னுள் இருந்துதான் பேசுகின்றார் எங்கிருந்து பார்க்கின்றார் உன்னுள் இருந்துதான் பார்க்கின்றார் இப்படிப்பட்ட விஷயத்தை நாம் உணர்ந்து கொள்ளும் பொழுதுதான் இறைவனை பற்றிய அந்த ஆனந்தம் அப்படிங்கிறது நமக்குள் ஏற்படும் பல பிறவிகள் எடுத்தாச்சு கர்மத்தின் காரணமாக வந்து வந்து கர்ம மூட்டைகளை தூக்கிக் கொண்டேதான் போகின்றோமே தவிர எதையும் கழித்து விட்டு போவதில்லை எப்போ அந்த கர்ம மூட்டைகளை கழிக்க முடியும் ஒரே ஒரு விஷயம்தான் எந்த வினை ஆற்றினாலும் சரி எந்த வினை நடந்தாலும் சரி அவ்வினைக்கும் என்னுடைய பங்கு எதுவும் இல்லை அடியேன் வெறும் காட்சி பொருள்தான் அடியேன் வெறும் கருவிதான் அப்படிங்கிற எண்ணம் நமக்குள்ள இருக்கு அப்படிங்கும் போது நாம் எந்த வினையை செய்தாலும் அவ்வினைக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று விலகி நின்று அவ்வினையை பார்க்கும் பொழுது இறை அருளாலே அந்த கர்மம் எல்லாம் அப்படிங்கிறது அப்படிங்கறதுதான் நமக்கு நமது முன்னோர்கள் சொல்லி சென்று கடமையை செய் பலனை எதிர்பாராதே நிறைய பல பலவிதமான பொருட்கள் சொல்லப்பட்டாலும் உன் கர்ம எதுவோ உன் செயல் எதுவோ உனக்கு என்ன விதிக்கப்பட்டதோ அதை செய்துவிடு ஆனால் அதற்கான பலனை எதிர்பார்க்காதே பலனை எதிர்பார்த்தால் மீண்டும் ஒரு பிறவியை அடைய வேண்டும் நான் புண்ணியம் செய்தேன் எனக்கு எதுவும் வரவில்லையே அப்படின்னு நீங்க நினைத்தாலும் அதை அனுபவிக்க இன்னொரு பிறவி எடுக்க வேண்டும் தெரியாது ஒரு தவறு செய்தேனே அந்த கர்மத்தை அனுபவிக்கவும் நாம் என்ன செய்தாக வேண்டும் பிறவி எடுத்தாக வேண்டும் இருப்பவன் இறைவனை மட்டுமே பற்றி இருக்கிறார்கள் என்னும் பொழுது அவர்கள் செய்கின்ற எவ்வினைக்கும் அவர்கள் பொறுப்பேற்பதில்லை மனசாட்சிக்கு தெரியும் எந்த வினைக்கும் பொறுப்பேற்பதில்லை அப்ப இருப்பவன் ஒரு தவறை செய்வானா தவறை செய்தால் அவன் மனம் உறுத்தும் உருத்தினால் அது கர்மாவா கண்டிப்பாக உறுத்தும் அவ்வாறு தவறு செய்பவன் இறைவனை பற்றி கொண்டிருப்பவர் அல்ல அப்படிங்கிறதையும் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்ப நன்மை செய்கின்றோம் அந்நன்மை எனக்கு வேண்டாம் அது இறைவனுக்கு சரணடையட்டும் இறைவனிடத்தை அது செல்லட்டும் எந்த புண்ணியமாக இருப்பினும் என் பெருமான் சிவபெருமானுக்கே உரித்தாக்குற அப்படிங்கிற எண்ணம் நமக்குள் வருகின்றது அப்படிங்கும் போது கண்டிப்பா அவ்வினைக்கும் நமக்கும் தொடர்பு இல்லாமல் போகும் சொன்ன வினைய செஞ்சாச்சு அதற்கு பலன் எதுவும் வரல அது கர்ம மூட்டையில சேராது திரும்ப போகும்போது வெறுமூட்டையா தான் போகும் இந்த மூட்டையா போறதுங்களுக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம் அப்படிங்கறத யோசிச்சு பாருங்க அனைவருக்கும் கிடைத்து விடுகிறதா அப்படின்னு நினைக்கும் பொழுது சற்றே கடினமாகத்தான் இருக்கிறது என்பு உருகி உருகி இறைவனை நினைத்து அவன் அருள் கிடைக்க வேண்டுமே என்று ஏங்காத இல்லை இயங்காத நேரமில்லை அப்படி ஒரு சூழ்நிலைகளை எல்லாம் எதிர்கொண்டு சிவபெருமானை சிந்தையில் வைத்து தினம் தினம் துதித்து பாடி அவரே எல்லாம் என்று உணர்ந்து அவரையே சரணடைந்து வாழ்கின்ற ஒருவன் இறுதியில் அவனையே அடைவான் அப்படிங்கிறது தான் இவ்விடத்தில் நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் அவன் அவள் அது என்று எந்த வார்த்தைகளாலும் குறிக்க முடியாத பரம்பொருள் இல்லை என்று நம்ம சொல்ல முடியுமா முடியாது அவன் அவள் அது என்று எந்த வார்த்தையாலும் சொல்ல முடியாத பரம்பொருள் அனைத்தையும் தாண்டி அகிலத்தில் சர்வமும் சர்வமும் வியாபித்து சர்வமாய் இருக்கின்ற இறைவனை மனதில் நிறுத்த வேண்டும் மனதில் நிறுத்தி வழிபட வேண்டும் நம் எண்ணங்களாவும் அவர் உருவமாக மாறும் நம் எண்ணங்கள் யாவும் அவரையே சரணடையும் நம் எண்ணங்களாவும் நாமாக நின்றிருப்போம் அந்த ஒரு வினாடி இறைவனை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும்